வணக்கம். நம்ம இந்த காணொலியில தீரன் சின்னமலை அப்படிங்கிறவரை பத்தி தான் பார்க்க போறோம். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர்ல நிறைய தமிழ் மன்னர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஒரு சில கூற்று என்ன நிகழ்வுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிரான போர் நடத்தி யாருமே ஜெயிச்சதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று நிகழ்ந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் இது உண்மையை நம்பிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒட்டுமொத்தமா ஆங்கிலேயர்களை போர் பண்ணி தான் விரட்ட முடியலையே தவிர ஆங்கிலேயர்கள் நிறைய டைம் நம்ம தமிழ் மன்னர்கள்ட்ட தோற்று போயிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. நம்ம தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன்னர்கிட்டையும் 4 டைம் வந்து ஆங்கிலேயர்கள் தோத்துருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தீரன் சின்னமலை இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தீர்த்தகிரி சக்கரை அப்படிங்கிறதான் இயற்பெயர். இவர் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்துல இருக்கக்கூடிய சென்னிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு பக்கத்துல மேலப்பாளையம், அதாவது மேலப்பாளையம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட முழு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னிமலை மேலப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல தான் இவர் பிறந்திருக்கார். பிறந்தது முதல் இவர் நிறைய வந்து கலைகளை கத்துக்கிட்டே இருந்திருக்காரு. சண்டை பயிற்சி, வில் பயிற்சி, மல்யுத்த பயிற்சி அப்படின்னு சொல்லி நிறைய பயிற்சிகளை இவர் தொடர்ந்து கத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீரன் வந்துட்டான், வந்து மக்கள் எல்லாத்தையும் காப்பாத்திட்டான் அப்படின்ற மாதிரியான கதைகள்லாம் நம்ம கேட்கறதுக்குலாம் நல்லா இருக்கும். ஆனா நடைமுறையில அது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. சின்ன வயசுல இருந்தே அதற்கான பயிற்சிகள் மேற்கொள்ளணும். திடீர்னு ஒரு இடத்துல ஒரு போருக்கு போக போறோம், ஒரு சண்டை நடக்க போகுது அப்படின்னா முன்கூட்டியே அதற்கான ஆயத்த பயிற்சிகள் வேணும். அப்படி பயிற்சிகள் இருந்து போர் பண்ணாதான் அதுல நம்ம ஜெயிக்க முடியும். திடீர்னு எடுத்த உடனே யாரும் போய் போர் பண்ணி ஜெயிச்சிட முடியாது. அப்ப தீரன் சின்னமலை சின்ன வயசுல என்ன பண்றாரு, நிறைய விதமான சண்டை பயிற்சிகள், போர் பயிற்சிகளை நிறைய கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் பிற்காலத்துல அவரால் சிறப்பா செயல்பட முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அப்ப என்ன பண்றாரு, ஒரு டைம் வந்து நம்ம கொங்கு நாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொங்கு நாடு பகுதி ஃபுல்லா மைசூர் அரசர் கட்டுப்பாட்டின் கீழே தான் இருந்திருக்கு. மைசூர் அரசர் என்ன பண்றாரு, இங்க இருந்து மக்கள்கிட்டலாம் சுங்கம் வசூலிச்சுட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல அந்த வழியா போன நம்ம தீர்த்தகிரி சக்கரை இவர் என்ன பண்றாரு, அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த வரி பணத்தை வாங்கிட்டு போறதை பார்த்த உடனே இவருக்கு கடும் கோபம் வந்துடுது. இந்த பணத்தை எப்படியாவது நம்ம திரும்பி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வரி வசூலிச்சுட்டு போன அந்த அமைச்சர்களை இவர் என்ன பண்றாரு, போய் தாக்குறாரு. தாக்கி அங்கிருந்து பணத்தை எல்லாத்தையுமே கொண்டு வந்து எடுத்துட்டு வந்துட்டாரு. பின்தொடர்ந்து வந்தவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, உங்க பேர் என்ன, உங்க பேராவது சொல்லிட்டு போங்க, இந்த மாதிரி ஒருத்தர் எங்களை வழிப்பறி பண்ணிட்டு நகை பணம் எல்லாம் எடுத்துட்டாரு அப்படின்னு நாங்க போய் எங்க மன்னர்கிட்ட சொன்னா எங்க மன்னர் நம்ப போறது கிடையாது, எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்துடும், உங்க பேரையாவது சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வடிவேல் வந்து ஒரு படத்துல வந்து நடந்து போயிட்டு இருப்பாரு. திடீர்னு 2 பேர் வந்து வழிப்பறி பண்ணிடுவாங்க. அப்ப இவர் என்ன சொல்லுவாரு, திடீர்னு வந்து 2 பேர் வழிப்பறி பண்ணி என் பணத்தெல்லாம் புடிங்கிட்டீங்கன்னு என் பொண்டாட்டிட்ட போய் சொன்னா அவ ஏத்துக்கவே மாட்டான். அதனால என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த தீர்த்தகிரி சக்கரை கிட்ட மாட்டிக்கிட்ட அந்த மைசூர் அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, உங்க பேரையாவது சொல்லிட்டு போங்க, எங்க மன்னர்கிட்ட நாங்க போய் சொல்லணும் இல்லையா அப்படின்னு சொல்லவும், அப்பதான் இவர் என்ன சொல்லியிருக்காரு, பேரா கேக்குறீங்க, பேரு உங்களுக்கு சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய சின்னமலை புடிங்கிச்சு அப்படின்னு போய் சொல்லு, பேரெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டாரு. இவங்க என்ன பண்ணாங்க, இதே வந்து அவங்க மைசூர் அரசர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சின்னமலைன்னு சொல்லி ஒருத்தர் தான் எங்களோட பணத்தை எல்லாத்தையுமே புடுங்கிட்டாரு, அந்த மக்கள்கிட்டயே போய் மறுபடியும் விநியோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுல இருந்து இவரோட பேர் சின்னமலை அப்படின்னு ஆயிடுச்சு. இவர் ஒரு வீர தீர செயல்புரியறதுனால இவருக்கு வந்து dheeran chinnamalai அப்படிங்கிற பேர் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து வந்து மைசூர் அரசருக்கும் இவருக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம நாட்டை கொள்ளையடிச்சு இங்க இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாத்தையுமே சுரண்டிட்டு வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, நம்ம நாட்டு மக்களை அடிமைப்படுத்துறாங்க, வணிகம் செய்ய வந்தேன்ற பேர்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட இவர் என்ன பண்றாரு, மைசூர் அரசர்கிட்ட ஏன் நம்ம வந்து மோதணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆங்கிலேயர்களை வந்து துரத்தி அடிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, நிறைய விதமான போர்கள் ஆங்கிலேயருக்கும் தீரன் சின்னமலைக்கும் நடக்கிற அந்த சமயத்துல இவர் ஒரு முடிவு பண்ணிட்டாரு, நம்ம வந்து கண்டிப்பா மைசூர் அரசர்கிட்ட போய் ஒரு படை உதவி கேட்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம அவரோட படையில இணைஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 4000 கொங்கு நாட்டு வீரர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு மைசூர் அரசர்கிட்ட போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து சொல்றாரு. இந்த ஆங்கிலேயர்களை வந்து இந்த நாட்டுல இருந்து அடிச்சு துரத்தணும், நீங்களும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் தான் மைசூர் அரசர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி இந்த பகுதியில நீங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பகுதியை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஓடாநிலை. இந்த ஓடாநிலை பகுதியில தான் நம்ம dheeran chinnamalai வந்து மன்னரா இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆங்கிலேயர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமா திகழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சேலத்துல கம்பெனியோட படைகள்லாம் இருக்கு, அதே மாதிரி கேரளாவிலையும் கம்பெனியோட படைகள் எல்லாமே இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல தான் சின்னமலை அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, நம்ம dheeran chinnamalai. இந்த ரெண்டு படைகளும் ஒண்ணு சேர விடாம ரொம்ப காலமாவே இவர் வந்து தடையாவே இருந்திருக்காரு, மிகப்பெரிய பிரச்சனைகளே பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருந்த இந்த சமயத்துல ஆங்கிலேயருக்கு எதிரான போர் என்பது தொடர்ந்து தடை என்பது நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இவர் தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்காரு நம்ம dheeran chinnamalai. இவரை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் நிறைய சூழ்ச்சிகள் பண்றாங்க, எதுவுமே ஜெயிக்கல அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க அந்த சமயத்துல மைசூர் அரசர் ஹைதர் அலி இறந்துடுறாரு. அவரோட பையனான திப்பு சுல்தான் வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வர்றாரு. அப்படி ஆட்சிக்கு வந்த அந்த சமயத்திலையும் திப்பு சுல்தானோட இவர் கை கோர்த்து மறுபடியும் ஆங்கிலேயரை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மறுபடியும் வியூகம் அமைக்கிறாரு. இதுக்கு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெப்போலியன் கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதே மாதிரி திப்பு சுல்தான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெப்போலியன் கிட்ட வந்து உதவி கேட்கறதுக்கான ஒரு குழு அனுப்புறாங்க. இந்த குழுவுல கருப்ப சேர்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் சேர்ந்து போய் பயணிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திப்பு சுல்தான் வந்து 1799 போர்ல வந்து இறந்து போயிடுறார். அதுக்கப்புறம் மைசூர் அரசுல இருந்து வரக்கூடிய அந்த உதவியானது நின்று போயிருது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, தனிப்பட்ட முறையில நிறைய படைகளை கட்டுறாரு, இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு. பயிற்சி பண்ற இவரே அமைச்சு இவரே சொல்லி கொடுக்குறாரு. நிறைய இளைஞர்களை போர் பயிற்சி பண்ணி படையை கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கட்டி பெருசா கொண்டு வந்துட்டே இருக்காரு. திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 4 போர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்திருக்கு. இந்த 4 போர்களையும் இவர் ஜெயிச்சிருக்காரு. ஒரு டைம் என்ன பண்றாரு, பிரெஞ்சுக்காரர்களோட உதவியோட பீரங்கி படைகள்லாம் கொண்டு வந்து கூட ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்துறாரு. இப்படி வந்து வீரமான நிறைய செயல்கள் செஞ்சு ஆங்கிலேயருக்கு எதிரான போர்கள் நிறைய நடத்திட்டு இருக்க இந்த சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில சூழ்ச்சியினால ஒரு சில துரோகிகள் வந்து காட்டி கொடுத்ததன் காரணமாக இவர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கில படைகள் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போயிட்டு இவங்களுக்குன்னு ஒரு கோர்ட் வச்சிருக்காங்க. யாரு, நம்ம ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கோர்ட் வச்சிருக்காங்க. அந்த கோர்ட்ல கொண்டு போய் இவரை நிப்பாட்டி சும்மா ஒரு போலியான ஒரு விவாதம் நடக்குது அந்த இடத்துல. அந்த கோர்ட்ல வந்து ஒரு போலியான ஒரு விவாதம் நடந்து நம்ம தீரன் சின்னமலைக்கு வந்து தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க. அவங்களோட கோர்ட்டு அவங்க சொல்றதுதான் இது அப்படி இருந்தாலும் சும்மா கொண்டு வந்து இவரை விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு இவருக்கு தூக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல தூக்கு தண்டனை நிறைவேற்றுறாங்க. அப்படி தூக்கு தண்டனை நிறைவேற்றுற அந்த சமயத்துல இவர் போய் தூக்கு மேடையில நிக்கிறாரு. அப்படி நிக்கிறப்ப கொண்டு வந்து ஒருத்தர் வந்து அந்த கருப்பு துணியை போத்த வர்றாரு. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் நெஞ்சில கை வச்சு தள்ளி விட்டு அந்த கருப்பு துணியை வாங்கி இவரே போட்டுக்கிறாரு. நான் உனக்கு எதிராக போர் பண்ணியிருக்கேன், இந்த சாவை கூட நீ எனக்கு பரிசா கொடுக்க கூடாது, நானே கொடுத்துக்கிட்டாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு துணியை இவரே போத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு தூக்கிலிடப்பட்டு கொல்லப்படுகிறார் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 4 போர்கள்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஜெயிச்சிருக்காரு. இவர் மட்டும் இல்ல, எக்கச்சக்கமான மன்னர்கள், பூலித்தேவர், மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார், முத்துவடுகநாதர் அப்படின்னு சொல்லி, அழகுமுத்துக்கோன், இந்த மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான தமிழ் மன்னர்கள் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போர் பண்ணி அந்த போர்ல ஜெயிச்சிருக்காங்க. ஆனா பொதுவா வரலாற்று குறிப்புகள் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர்களை இது வரைக்கும் யாருமே ஜெயிச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று தான் சொல்லப்பட்டுட்டே இருக்கு. ஆனா அது வந்து பொய் கிடையாது. இந்த வரலாறு நம்ம திரும்பி படிக்க படிக்க தான் எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஒட்டுமொத்தமா தான் ஆங்கிலேயர்களை இங்கிருந்து விரட்ட முடியல தவிர நடைபெற்ற போர்கள் நிறைய போர்கள்ல ஆங்கிலேயர்களை நம்ம தோக்கடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமா இருக்கு. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மன்னர்களும் சேர்ந்து ஒரு கூட்டா இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்திருந்தாங்க அப்படின்னா என்னைக்கோ அவங்க தலை தெறிக்க ஓடி இருப்பாங்க. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு சில துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள் எல்லாம் சேர்ந்துகிட்டு ஆங்கிலேயருக்கு உதவி பண்றேங்கிற பேர்ல உதவி பண்ணி பணத்துக்காகவும் சுகபோக வாழ்க்கைக்காகவும் துரோகம் பண்ணி தான் நிறைய மன்னர்களை காட்டி கொடுத்து அவங்களோட இறப்புக்கு காரணமா இருந்திருக்காங்க. நம்ம மண்ணோட விடுதலையை தடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
நம்ம மன்னர்களை பொறுத்த வரைக்கும் எதா இருந்தாலும் நேர்மையா மோதணும், நேரடியா வந்து எதா இருந்தாலும் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்களோட எண்ணமா இருந்திருக்கு. ஆனா ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான எண்ணமே கிடையாது. எப்படியாவது சூழ்ச்சி பண்ணியாவது இவங்களை ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. ஏதாவது பண்ணியாவது இவங்களை சாகடிச்சிடணும் அப்படிங்கிறதான். ஆனா இவங்க அப்படி கிடையாது. நேருக்கு நேராக நின்று சண்டை போடணும். ஆப்போசிட்ல இருக்கிறவனுக்கு கத்தி கீழே விழுந்துட்டா கூட இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. திருப்பி அவங்க கையில கத்தி வந்தா தான் மறுபடியும் சண்டை போடுவாங்க. நிராயுத பாணியா இருக்கக்கூடிய எந்த ஒரு நபர்களையுமே இவங்க போய் ஜெயிக்கிறது கிடையாது. ஆனா ஆங்கிலேயர் அப்படி கிடையாது. அவன் திரும்பிட்டான் குனிஞ்சிட்டான் அப்படின்னா கூட முதுகுல குத்துறக்கூடிய அந்த கேரக்டர் தான் அவங்களோட கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கூட இருந்த துரோகிகளுக்கும் அதே மாதிரியான ஒரு கேரக்டர் இருந்ததுனால எக்கச்சக்கமான மன்னர்களை நம்ம வந்து இழந்திருக்கோம் அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. அப்ப ஆங்கிலேயர்களை யாராலும் யாருமே ஜெயிச்சதில்லை அப்படிங்கிற கூற்று வந்து தவறானது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம சொல்ல வந்திருக்கோம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்தை அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.